பார்த்துக்கோங்க. நான் அம்மாவா அவ அம்மாவான்னு பார்த்துக்கோங்க. ஆஹ் யாதும் ஒரே சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. சவுண்டு யாவது குறை இல்லைன்னா ஆஃப் பண்ணு முதல்ல டிவியை. சரண் செல்வா ஹாய் அக்கா வாங்க. சரண் செல்வா வணக்கம் சாமி. ஆத்தா இன்று எத்தனை மணிக்கு வந்தீர்கள் என்று கேட்டு இருந்தார்கள். நேரலைக்கு ஆத்தா. சரி அண்ணா. எனக்கு பர்த்டே ஓகே பிறந்தநாள் விஷ் பண்ண பர்த்டே விஷ் பண்ண எல்லாத்துக்கும் thanks. எல்லாரும் நம்மளால முடிந்த ஹெல்ப் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர் கோமதிமா அம்மா சாரி சூப்பர். மிக்க சந்தோஷம். நான் புதுசு. சரண் செல்வா நீங்க புதுசு கிடையாது, ரொம்ப ரொம்ப பழைய யூடியூபர், பழைய சப்ஸ்கிரைபர் நீங்க எனக்கு. நல்லா இருக்கீங்களா சரண் செல்வா? ஆ கே ஆர் சகோ நன்றி சொல்லிருக்காங்க. சரண் செல்வா தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க ஒரு நாள் கூட. ஆஹ் பழைய ஒரு நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன நான் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே உங்க சரண் செல்வா வந்து எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுப்பாங்க. கே ஆர் சகோ நன்றி. சிஎஸ் தான் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள். இரண்டும் கணவர் மனைவி போல் கணவர் மனைவி போல் ஒரே நாளில் வருகிறது, அதுவே விசேஷம். வாழ்க வளமுடன். சூப்பர் சங்கரண்ணா. அவர் சொல்ல மாட்டார் யாதும் ஒரே சகோ. சரண் செல்வா சகோ கேஸ்வா சொல்லியிருக்காங்க. அவர் சொல்ல மாட்டாரா யாதும் ஒரே சகோ ராஜாமா சொல்லியிருக்காங்க. நான் திருத்தணி. ஓ சொல்லியிருக்கீங்க தானே திருத்தணின்னு. மதியில காலையில வந்தீங்க தானே சண்முகமா? ஹரிஷ் என்னது இது? வாங்க ரவி தோழரே வணக்கம். ஹாய், நான் ரவிக்குமார். நீங்க ரொம்ப ரொம்ப நலமா? நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க சரியா? எனக்கு உடம்பு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சரியாயிடுச்சு, எல்லாம் உங்க ஸ்மைல் தான் காரணம். அச்சோ நாராயண பகவானே, நாராயண பகவான்கிட்ட கண்டிப்பா வேண்டிக்கோங்க தோழரே, சரியா? ம் டிவி சத்தம் கேட்குறது தங்கச்சி. ஆமா முருகன் அண்ணா, ஆமா முருகண்ணா. புதுசுல சரி புதூர்ல இருக்கு அந்த சர்ச்சு. ஆஹ் இல்ல இல்ல புதூர்ல இல்ல கேர்ஸ்மா, கருமண்டபத்துல இருக்குல்ல அங்க. உம் சந்திரசேகர் பவர்ஃபுல் ஓகே அப்படியா, எனக்கு தெரியலையே. ஓகே மிக்க சந்தோஷம் ஹரிஷ்மா. ரவிக்குமார் சகோ கேஸ்மா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே குள்ளன்மா. ஹாய்மா ஹாய்மா. செந்தில் என்னது இது? சங்கர் சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. குள்ளப்பன் சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவு? நாளைக்கு இருப்பேன் தங்கம், செவ்வாய்க்கிழமை தான் எப்படின்னு தெரியல. ஆஹ் நான் சொல்றேன் நான். அக்கா வாழ்க வளர்க வெற்றி பெற. மிக்க சந்தோஷம் கண்ணன் தங்கம், மிக்க மகிழ்ச்சி. நீங்க கண்ணாடி கடையில் இருந்துட்டு கண்ணாடி கண்ணாடி போடாமல் எப்படி? இருக்கு இருக்கு கண்ணாடி இருக்குமா, அதுக்காக நம்ம கண்ணாடி கடையில கண்ணாடி போட்டுட்டே இருக்க முடியும். ஏன் குள்ளப்பன் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, இனி மார்னிங் லைவா? இல்லை இல்லை பிரபுதேவா, நான் காலைல டியூட்டிக்கு போகணும்ல, நான் வந்து கா வேலைக்கு போயிடுவேன்.
நாளைக்கு சாயங்காலம் தான் லைவ் வருவேன். நாளைக்கு கூட ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு கூட லைவுக்கு வாங்க, சரியா? மதியானம் எனக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக லைவ் வருவேன் நாளைக்கு. ஓகே பாய், ஓகே பாய் பாத்திமா. நாளைக்கு விசேஷ நாள்ல, அதனால் ஒருவேளை நாளைக்கு பேஷண்ட் எப்படி இருக்காங்கிறத பார்த்துட்டு மதியானத்தில் லைவ் இருந்தாலும் கூட வருவேன். அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு நம்ம வீட்டில் எதுவும் ஸ்பெஷல் இல்லடி தங்கம், வெறும் சாதம் குருமா தாண்டி சாமி. நீ என்ன சாப்பிட்ட ஜனனிமா? ஹாய் மணப்பாறை வாங்க கார்த்திக்மா, வணக்கம். ஹாய் கார்த்திக், லைக் போட்டேன், மிக்க சந்தோஷம் கார்த்திக்மா. ஆமா முருகேசன் சகோ, உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோஸ் கமெண்ட் பண்ணியிருந்தால் மன சரியில்லை என்று என்னாச்சு தெரியல. ஆமா ஆமா ராஜாமா. வாருங்க சகோ, வணக்கம். சுசி சகோரே. அம் அம்மா you look like a அம்மன் சாமி. ஓ மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆ பகவானே, ரொம்ப சந்தோஷம். பேபி சுசி சகோதரி, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தினமுமே வந்து ஒம்பது மணிக்கு தான் லைவ் வருவேன். சரியா? ம் ஒம்பது மணிக்கு லைவ் கண்டிப்பாக வந்துடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. பேபி ஜனனி கே பேபி ஜனனி சகோ, கரூர் கார்த்தி சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வணக்கம் மதனி. நான் வந்து உங்களுக்கு வந்து அக்கா கிடையாது, நான் வந்து உங்களுக்கு மதனி தான் நான். என் அருமை தங்கக்கா வணக்கம். வணக்கம் மதனி, வாருங்கள் மதனி வணக்கம். தேவதையே இந்த வாரம் என்ன மஞ்சள் வாரமோ ஜொலிக்கும் மஞ்சள். இது வந்து வெயிட் இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு இதை கட்டிட்டு போனேன். நான் காந்தி தங்கம்மா, இது வெயிட் இல்லாம இருக்கும். ஓ அஜித் ராமன் கவிதை என் மொழி, சூப்பர் சூப்பர். ஆமாங்க, பழைய நண்பர்கள் தான். வாங்க வாங்க ராஜாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி அஜித்மா நல்லா இருக்கீங்களா? அஜித் தங்கம் சாப்பிட்டீங்களா சாமி? ஏன் லைவ் வரல? அம்மா நல்லா இருக்காங்களா? ஹாய் அக்கா, நான் யாரு சொல்லுங்க பாப்போம். நீ சகரியா வந்து என்னோட தம்பி, கரெக்டா? கேஆர்சி அண்ணா வணக்கம். அப்படி தமிழ் செல்வி மதனி கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் வாங்க பாலாஜி, வணக்கம் பாலாஜி சுகுணா.